மேற்கு ரத வீதி மாநகராட்சி தொடக்கப்பள்ளி கட்டடத்தை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திறந்து வைத்தார். ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் திண்டுக்கல் மேற்கு ரத வீதியில் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளி கட்டடத்தை வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணியளவில் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி தெரிவித்ததாவது: திண்டுக்கல் மாநகராட்சி மேற்கு ரத வீதி மாநகராட்சி பள்ளியில் மாநகராட்சி கல்வி நிதியின் கீழ் கூடுதல் வகுப்பறை கட்டடம் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு இன்று பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த பள்ளியில் கூடுதலாக வகுப்பறைகள் கட்டுவதற்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளது. மாநகராட்சி பள்ளிகளில் கூடுதல் வகுப்பறைகள், கூடுதல் நவீன கழிப்பறை கட்டுதல், சுற்றுச்சுவர் கட்டுதல் ஆகியவை பத்து பணிகளுக்கு மாநில நிதிக்குழு திட்டத்தின் கீழ் ரூபாய் மூன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் ஒன்பது மாநகராட்சி பள்ளிகளில் கூடுதல் அபிவிருத்தி செய்யும் பணிகளுக்கு மாநில நிதிக்குழு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தி ஓரு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராஜப்பா, திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையாளர் ரவிச்சந்திரன், மாநகராட்சி மேற்கு மண்டல குழு தலைவர் பிலால் ஹுசேன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நசர்தேன் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.